தும் பத்தாதல் ஞாபகம். காந்தி தால். கொசு வலை இருக்கு இல்லைங்களா, அது போட்டு நாம் வந்து ஏரி மீனை வந்து பிடிக்கிறோம். பாருங்கள், நிறையா கிடச்சிருக்கு. ஒன்று இப்போ தான் கல் வச்சு அங்கே பாருங்கள், துணியை வந்து மேலே கட்டி வச்சுருக்கோம். கீழே வந்து கல் வச்சுருக்கோம். கல் வச்சு அங்கேருந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து தொடுத்துட்டு வராரு மீனெல்லாம். நல்லா தெரியுதா பாருங்கள், கருப்பாக தெரியுது பாருங்கள். எல்லாமே மீன் தாம்மா. ஒரு கொசு வலை வந்து பிடிச்சிட்டோமா. இங்கே பாருங்கள், முறிமா இருக்குது. கெண்டை மீன் சொல்கிறல, அது சின்ன சின்னதாக இருக்குது. நண்டு இருக்குது, உள்ளே இருக்குது நண்டு. அது எங்கள் வீட்டுக்கார் பிடிச்சாரு. ஒரு 4-5 நண்டு கிடச்சிது நமக்கு.
இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, பொழுது ஃபுல்லாக இங்கே இருந்தால் கூட டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குமா.